அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு ஜாரத்து பயணம். நாகூரில் அதிசயம் நிறைந்த இடம் உள்ளது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், முழுமையாக பாருங்கள். இந்த மாதம் மொஹர்ரம் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மாதத்தில் நாகூர் தர்காவில் உள்புறத்தில் அசனார் உசனார் அவங்களுடைய நினைவு இடம் நாகூர் தர்காவில் உள்புறத்தில் உள்ளது. அந்த இடத்தில் ஒரு கிராமத்தும் ஒரு அதிசயமும் இடம் உள்ளது. இந்த குழியை பார்த்தீங்கன்னா அந்த குழி உள்ளக்கத்தான் சர்பத்து கரைச்சி வைப்பாங்க. அடுத்த வருடம் இந்த மொஹர்ரம் மாதம் பிறை ஒன்றில் இந்த சர்பத்தை குழியை எடுத்து ஓப்பன் பண்ணுவாங்க. கெட்டு போகாமல் அந்த சர்பத்து பானை அப்படியே இருக்கும். இது கிராமத்தாக என்று சொல்லப்படுகிறது, அதிசயம் என்று சொல்லப்படுகிறது. அசனார் உஸ்னார் நினைவிடத்தில் பல கிராமத்துக்கள் உள்ளது. அந்த இடத்த தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கீங்க. ரொம்ப விசேஷமான அந்த இடம், பவர்ஃபுல்லான இடம். நம்ம என்ன நியத்து பண்ணிட்டு போகிறோமோ உங்களுக்கு காரியம் எல்லாம் வெற்றி அடை என்று சொல்லப்படுகிறது. நாகூர் தர்கா உள்புறத்தில் அசனார் உஸ்னார் இடம் நினைவிடம் உள்ளது. நாகூர் தர்காவுக்கு வரக்கூடியவங்க இந்த இடத்த வந்து ஜாரத்து பண்ணிட்டு போங்க. உங்கள் கவலைகள், உங்கள் கஷ்டங்கள்லாம் நீங்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த மொஹர்ரம் மாதம் மட்டும்தான் இந்த இடம் வந்து திறந்து வைக்கப்படும், ஓப்பன் பண்ண வச்சுப்பாங்க. மற்ற நாள் மற்ற வருஷம்லாம் பார்த்து மற்ற மாதமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து மூடி இருக்கும். இந்த மாதம் மொஹர்ரம் மாதம்னால புற ஒன்று மொஹர்ரம் புறை ஒன்று ஆரம்பித்து புற பத்து புற ஆறு ரொம்ப விசேஷமான இடம். இந்த இடத்துல ஃபாத்தியா ஓதுவாங்க, துவா பண்ணுவாங்க, சர்வத்து காய்ச்சி கொண்டு வருவாங்க, கொலக்கட்டை ஃபாத்தியா ஓதுவாங்க. பல கிராமத்து இந்த மோளத்தாளம் பார்த்தீங்கன்னா வருடத்தில் இந்த மாதம் மட்டும்தான் இந்த மோளத்தாளங்கள் வாசிப்பாங்க. மொஹர்ரம் மாதம் மட்டும் தான் இந்த மோளத்தாளங்கள் வாசிப்பாங்க. அதையும் பாருங்கள். இன்னும் ஒரு அவுலியா, இன்னும் ஒரு இறைநேசர்களை ஜாரத்தில் சந்திப்போம். Auliya Tv. அஸ்ஸலாமு அலைக்கும். அதிக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டை தெரிவிக்கவும். அஸ்ஸலாமு அலைக்கும்.